வெளிச்சம் தொலைக்காட்சி 3 ஆண்டுகளை நிறைவு செய்து 4வது ஆண்டில் அடியெடுத்து வைப்பதை அறிந்து பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். கடுமையான போட்டிகள் நிறைந்த ஊடக உலகில் மிகவும் சாமானியமான மக்களின் துணையோடு தொடங்கப்பெற்ற வெளிச்சம் தொலைக்காட்சி 3 ஆண்டுகள் தாக்குப்பிடித்து வெற்றிகரமாக இயங்கி வருவது பெருமை அளிக்கிறது. இந்த தொலைக்காட்சியை வெகு மக்களிடத்திலே இன்னும் வேகமாக கொண்டு செல்வோம். உலகமெங்கும் வாழுகிற ஒட்டுமொத்த தமிழ்ச் சமூகத்தின் நன்மதிப்பையும் நல்வாழ்த்துக்களையும் பெற்று இது மென்மேலும் சிறந்தோங்கும் என்கிற நம்பிக்கையோடு வெளிச்சம் தொலைக்காட்சியை நிர்வகித்து வரும் அணையூர் பாபு உள்ளிட்ட அத்தனை தோழர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் அங்கே பணியாற்றக்கூடிய பணியாளர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். விடுதலை சிறுத்தைகளும் ஒட்டுமொத்த தமிழ்ச் சமூகமும் இந்த தொலைக்காட்சிக்கு முழுமையான நல்லாதரவை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.